Hello friends, welcome back to my channel. Donaldtrump ஒன்றே ஒன்று தாங்க சொன்னார். NATO நாடுகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா செம பயத்தில் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போலந்துலாம் பார்த்தீங்கன்னா முதலாக தெரு இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடத்திருக்காங்க ரெண்டு மூணு நாடு கூட சேர்ந்து. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்போட சேம் கட்சியில் இருக்கவங்களே நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க போகலாம். முன்னதாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் நேட்டோன்ற ஒரு அமைப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த அமைப்பு ஆரம்பித்ததுக்கு பிரதான காரணமே பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த சோவியத் யூனியனை வந்து அவங்க வந்து அழிக்க கட்டுப்படுத்தணும், அவங்க வந்து சோவியத் யூனியன் வந்து ரொம்ப வளர்ந்து போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நேட்டோன்ற அமைப்பை ஆரம்பிச்சது. அதோட பிரதான கொள்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு நாடு வந்து உங்களை அட்டாக் பண்ண வருதுன்னா NATO நாடுகள் மொத்தமாக எல்லா அந்த நாடுகள் நேட்டோவில் இருக்க எல்லா அமைப்பு எல்லா நாடுகளும் சேர்ந்து போய் மொத்தமாக அட்டாக் பண்ணுறது தான் வந்து அந்த அமைப்போட பிரதான இது பார்த்தீங்கன்னா. அது அதனால தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா நாட்டோட இவங்களும் வந்து நேட்டோவில் போய் ஜாயின் பண்ணுறோம் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அதேமாதிரி நேட்டோலையும் ஜாயின் பண்ணுவாங்க. NATO அமைப்பு ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த சோவியத் யூனியன் ரஷ்யாவை வந்து நம்ம வந்து முன்னேறக்கூடாது, வளர விடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா NATO வந்து ஆரம்பித்தாங்க. அது போக போக பார்த்தீங்கன்னா மித்த எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பசிபிக் கடலாகட்டும், இந்திய பெருங்கடலாகட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஆதிக்கம் வந்து நிறைக்கிற மாதிரி. ஏன்னா சவுத் சீனாச்சியில் பார்த்தீங்கன்னா சீனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குல்ல, அந்த காரணமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா நேட்டோட அமைப்பு வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விரிவாகிட்டே வருது. இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா NATO அமைப்பில் வந்து எல்லா நண்ப எல்லா ஊர் நாட்டுக்காரர்களும் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அப்படி ஜாயின் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி வந்து டிஃபென்ஸுக்காக கொடுக்கணுன்றது தான் அவங்களோட இது சட்டத்திட்டம். அந்த சட்டத்திட்டப்படி பார்த்தீங்கன்னா நேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு நாடு இருக்காங்க. அதில் முப்பத்தொரு நாளில் வெறும் பதினோரு நாடுகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி கொடுக்குறாங்க. மீதி யாருமே கொடுக்கறதில்ல. அந்த ரெண்டு பர்சன்ட் யார் யாரெல்லாம் ஜிடிபி கொடுக்குறாங்களோ அந்த கொடுக்குறவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போன்ற மாதிரி வந்து இவர் சொல்லிட்டாரு, டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார். அதில் யார் யாரெல்லாம் ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி கரெக்டாக கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா Estonia, Finland, Greece, Latvia, Lithuania, Poland, Romania, Slovakia, Hungary, U K இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி வந்து கரெக்டாக கொடுத்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி கொடுக்காத நாடுகள் யார் பார்த்தீங்கன்னா Bulgaria, Belgium, Denmark, Germany Germany, France போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்காம இருக்காங்க. இந்த நாடுகள்லாம் மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த அறிக்கை சொன்னார். இந்த அறிக்கைக்கு வந்து மறு அறிக்கை சொல்லணும்ல, அதான் வெள்ளை மாளிகை சொல்லிட்டாங்க. இது வந்து தனிப்பட்ட அவரோட கருத்து, இதுக்கும் யூஎஸ் அரசாங்கத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை மாளிகை அறிக்கை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NATO சீஃப் ஸ்டோலன்பெர்க் சொல்லிட்டாரு, அதாவது europeanunion அது போக NATO நாடுகளை கண்டிப்பாக நாங்கள் பாதுகாக்க தயாராக உள்ளோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாரு. இந்த மாதிரி எந்த ஒரு டைமும் வந்து நாங்கள் வந்து யாருமே வந்து ரிஸ்கில் விட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் ஸ்டோல்டன்பர்க்கும் அவரோட அறிக்கையை தெரிவிச்சிட்டாரு. மேலும் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்போட அவரோட குடியரசுக் கட்சி பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக் பார்ட்டி பார்ட்டி அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கிறிஸ் கிறிஸ்டின்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க செனட் மெம்பர் தான், அவங்களே சொல்லியிருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு அன்ஃபிட் ஃபார் பிரசிடென்ட்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது போக பார்த்தீங்கன்னா கிரஹாம்னு ஒருத்தர் பார்த்துக்கோங்க, லின்சி கிரஹாம்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அவர் இத்தனையும் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்போட நெக்ஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோ பைடனோட ஆட்சி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது, அதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக வரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா போலந்து தாங்க. போலந்துக்கு வந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அவசரம் தான் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மே இந்த நேற்று பேசினதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசினதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர் வந்து ஃப்ரான்ஸோட இமானுவேல் மேக்ரோன் கூடயும் அடுத்து ஜெர்மனோட வோல்ஃப் அவங்க கூடயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாரிஸில் அதுக்காக சந்திரிக்காண்டி போயிருக்காரு. அதில் என்ன பேச போகிறான்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் போர் வேறு மூணாவது வருஷம் வந்து எட்டி போயிட்டுருக்கு. இந்த பிடன் பேச்சை கேட்டு வேறு நம்ம ரஷ்யாவுக்கு வேறு நிறையா பொருளாதாரம் வேறு போட்டோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து வெற்றி பெற்றார்னா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி அவங்க பேசலாம்னு போயிருக்காங்க. அப்படி ட்ரம்ப் வெற்றி பெற்றார்னா நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம் ரஷ்யாட்டிருந்துன்ற மாதிரி யோசிக்க போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா ஐரோப்பா வந்து நம்ம வந்து எல்லாருமே ஒன்றுபட வேண்டும். இப்போ உக்ரைன் போராகட்டும், அடுத்து வந்து இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஐரோப்பில் ப்ராப்ளம் இருந்தால் நம்மளோட டிஃபென்ஸை வந்து நம்மளே வந்து முழுமையாக வந்து கட்டுப்பாட்டில் வச்சு நம்மளோட இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணுன்ற அளவுக்கு வந்து மூணு பேரும் சேர்ந்து மீட்டிங் போடுறதா வந்து பேசியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா அவர் டஸ்க் என்ன சொல்கிறாருன்னா இப்போ இந்த ட்ரம்ப் வந்து நிச்சயமாக வந்து அவரோட அரசியல் சூழலில் வந்து அவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா நம்ம வந்து நம்மளோட கதி என்ன ஆகுன்ற அளவுக்கு தான் வந்து அவங்க முழுக்க முழுக்க அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா போலந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வேர்ல்டு வாரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தோத்துட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாரி தோத்துட்டாங்களோட ஜெர்மனி வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சேதாரம் ஏற்படுத்தினாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெர்மனிகிட்ட வந்து அவங்க வந்து போலாந்து வந்து one point five five trillion dollar வந்து இப்போ கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா போலாந்து வந்து யோசிப்பாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா போலாந்து வந்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படியாச்சும் அந்த பணத்தை வந்து க இது பண்ணலான்னு தான் இருப்பாங்க, வாங்கணுன்றதான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ அதை வந்து இப்போ வந்து பாதுகாப்பு தற்பா தற்காப்புன்ற பேரில் வந்து நம்ம வந்து ஜெர்மனிகிட்ட கேட்டு இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியும் போலாந்து யோசிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி சொன்ன கருத்துக்கு வந்து இந்த எல்லா நாடுகளும் வந்து அச்சப்படுறது கரெக்டாக தவறா அப்படின்றத உங்கள் கருத்துலாம் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.